அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இன்னைக்கு தங்கம் மற்றும் வெள்ளி விலை தான் நண்பர்களே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோட எண்டில் ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, முதல்ல வெள்ளியின் விலை பாட்டு, அதுக்கப்புறம் தங்கத்தின் விலை பார்க்கலாம். வெள்ளி இன்னைக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 192 ரூபாய் நண்பர்களே. இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 1536 ரூபாய். 10 கிராம் வாங்கினீங்கன்னா 1920 ரூபாய். 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 19,200 ரூபாய். இதில் ஒரு கிலோ வாங்கினீங்கன்னா 1,92,000 ரூபாய் நண்பர்களே. வெள்ளி விலையில் இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று என்ன விலைக்கு விற்பனையாச்சோ அதே விலைக்கு எது நண்பர்களே விற்பனை ஆகுது. இன்னைக்கு அதிகரிக்கவும் இல்லை, சரியவும் இல்லை. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 24 கேரட்டான சுத்த தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்படி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. இதில் ஒரு கிராம் 13,069 ரூபாய். இதில் சவரன் 8 கிராம் வாங்கினீங்கன்னா 1,04,552 ரூபாய். இதில் 10 கிராம் பார்த்தீங்கன்னா 1,30,690 ரூபாய். இதில் 100 கிராமாக வாங்கினீங்கன்னா 13,06,900 ரூபாய்க்கு இன்னைக்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா தங்கம் விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று அதிகரிச்ச அதே விலைக்கு தான் நண்பர்களே விற்பனை ஆகுது. இன்னைக்கு எந்த ஒரு மாற்றம் இல்லை. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து 22 கேரட்டான ஆபரண தங்கம் என்ன பிரைஸ் அப்படிங்கிறத பார்த்தலாம். அப்படியே அந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க நண்பர்களே. கண்டினியூவாக பார்க்கலாம். இதில் ஒரு கிராம் 11,980 ரூபாய். இதில் 8 கிராம் பார்த்தீங்கன்னா 95,840 ரூபாய். 10 கிராமாக வாங்கினீங்கன்னா 1,19,800 ரூபாய். இதில் 100 கிராம் வாங்கினீங்கன்னா 11,98,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணுறாங்க நண்பர்களே. நேற்று விலையை விட இன்னைக்கு கம்பேர் பண்ணீங்கன்னா இதில் எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று அதிகரித்த அதே விலைக்கு தான் இதுவும் விற்பனை ஆகுது நண்பர்களே. சரி நண்பர்களே, இந்த தங்க விலை மேலும் அதிகரிக்குமா குறையுமா, பொருளாதார நிபுணர்கள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத வாங்க நண்பர்களே ஒரு நிமிஷம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அமெரிக்காவில் வரி விதிப்பில் தளர்வு அல்லது பொருளாதார ஊக்கத்திட்ட அறிவிப்புகள் வந்தால் தங்க விலை தற்காலிகமாக சரிவை காணலாம் என கூறுகின்றனர் நண்பர்களே. ஆனால் தற்போதைய சூழலில் தங்கம் உயர்வு நிலையிலேயே நீட்டிக்க வாய்ப்பு அதிகம். எனவே தங்கம் வாங்க திட்டமிட்ட மக்கள் விலை மாற்றங்களை கவனித்துக் கொண்டே முடிவு செய்ய வேண்டும் என ஆலோசனை வழங்கப்படுகிறது நண்பர்களே. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, தங்கம் மற்றும் வெள்ளி விலை சரியும் போதே வாங்கிக்கோங்க நண்பர்களே. எப்போ அதிகரிக்கும் எப்போ குறையுன்னே தெரியல. சரியும் போது வாங்கிக்கிறதா நல்ல ஆப்ஷன் அப்படிங்கிறத சொல்றாங்க. சரி நண்பர்களே, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான் விலை நிலவரம். நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க நண்பர்களே. தங்கம் சரிஞ்சா அந்த அன்னைக்கு வாங்குறதுக்கு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது வரைக்கும் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணலன்னா கண்டிப்பாக பண்ணிடுங்க நண்பர்களே. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி நண்பர்களே, மீண்டும் அடுத்த விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.